அனைவருக்கும் வணக்கம். VSN அகாடமியில் TNPSC group 2 மற்றும் group4 தேர்வுக்கான ஒன்லைனர் questions and answers பார்க்க போகிறோம். 11th standard history முகலாயர்கள் யூனிட்ல டோட்டலாக 200 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர். முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு கிபி 1526. முகலாய பேரரசின் காலமாக கருதப்படுவது கிபி 1526 முதல் 1857 வரை. பாபரின் ஆட்சி காலம் கிபி 1526 முதல் 1530 வரை. பாபரின் இயற்பெயர் ஜாகிருதீன் முகமது. ஈரானை ஆட்சி செய்த அரச வம்சத்தினர் ஷபாவி. ஷியா முஸ்லிம் பிரிவை ஆதரித்தவர்கள் சபாவி அரச வம்சத்தினர். சன்னி முஸ்லிம் பிரிவைச் சேர்ந்த துருக்கிய இனம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? உதுமானிய துருக்கியர்கள். பாபர் ஆட்சி செய்த ஈரான் பகுதி சாமர்கண்ட். பாபர் ஆட்சி செய்த ஈரான் பகுதி சாமர்கண்ட். பாபர் சாமர்கண்டை ஆட்சி செய்ய தொடங்கிய போது அவருடைய வயது 11 வயது. பாபர் ஆட்சி செய்த சாமர்கண்ட் பகுதி தற்போது எந்த நாட்டில் உள்ளது? உஸ்பெகிஸ்தான். பாபர் ஆட்சி செய்த சாமர்கண்ட் பகுதி தற்போது உஸ்பெகிஸ்தானில் உள்ளது. நெக்ஸ்ட், பாபரை இந்தியா மீது படையெடுத்து வருமாறு கடிதம் எழுதியவர் தௌலத் கான் லோடி. லோடி வம்சத்தின் கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. ராஜபுத்திர அரசுகளின் கூட்டமைப்பின் தலைவர் ராணா சங்கா. ராணா சங்கா எந்த பகுதியின் அரசராக இருந்தார்? மேவார். மேவாரோட அரசராக இருந்தவர் ராணா சங்கா. நெக்ஸ்ட், மேவார் என்ற பகுதி தற்போது எந்த மாநிலத்தில் உள்ளது? ராஜஸ்தான். மேவார் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. பாபரை இந்தியா மீது படையெடுத்து வர தூதுக்குழுவை அனுப்பியவர்கள் தௌலத்கான் லோடி, ராணா சங்கா. பாபரை இந்தியா மீது படையெடுத்து வர சொல்லிய பிறகு ஒத்துழைப்பை பின்வாங்கியவர் தௌலத்கான் லோடி. பாபர் பானிபட் போருக்கு முன்பு யாரிடம் போர் செய்தார்? தௌலத்கான் லோடி. பாபர் தௌலத்கான் லோடியின் படைகளை எந்த இடத்தில் வென்றார்? லாகூர். பாபர் தௌலத்கான் லோடியின் படைகளை லாகூரில் வென்றார்.
முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஏப்ரல் 21, 1526. முதலாம் பானிபட் போர் ஏப்ரல் 21, 1526. முதலாம் பானிபட் போரில் பாபரை எதிர்த்த லோடி வம்ச அரசர் இப்ராஹிம் லோடி. இந்தியாவில் நடந்த எந்த போரில் முதன் முதலில் பீரங்கி பயன்படுத்தப்பட்டது? பானிபட் போர். முதலாம் பானிபட் போரில் பாபர் பயன்படுத்திய பீரங்கி படை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆர்டிலரி. பாபர் பயன்படுத்திய பீரங்கி படை ஆர்டிலரி. முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றவர் பாபர். நெக்ஸ்ட், இந்தியாவில் பீரங்கியை பயன்படுத்திய முதல் அரசர் பாபர். நெக்ஸ்ட் பொறுத்துக. முதலாம் பானிபட் போர் 1526, கான்வா போர் 1527, சந்தேரி போர் 1528, காக்ரா போர் 1529. கான்வா போர் எந்த அரசர்களுக்கு இடையே நடைபெற்றது? பாபர் மற்றும் ராணா சங்கா. கான்வா பகுதி ஆக்ரா அருகில் அமைந்துள்ளது. கான்வா போரில் ராணா சங்காவுக்கு ஆதரவாக போரிட்ட இப்ராஹிம் லோடியின் தம்பி முகமது லோடி. கான்வா போரில் வெற்றி பெற்றவர் பாபர். கான்வா போரில் பாபர் சூடிக்கொண்ட பட்டம் பாபர் காசி. பாபர் காசி. நெக்ஸ்ட், கான்வா போரின் வெற்றியை தொடர்ந்து பாபர் கைப்பற்றிய கோட்டைகள் குவாலியர், தோல்பூர். குவாலியர், தோல்பூர். பாபர் 1528 மேற்கொண்ட போர் சந்தேரி போர். சந்தேரி போரில் பாபருக்கு எதிராக போரிட்டவர் மேதினி ராய். மேதினி ராய் எந்த பகுதியை சேர்ந்த அரசர்? மாளவ பகுதி. சந்தேரி போரில் வெற்றி பெற்றவர் பாபர். பாபர் ஆப்கானியர்கள் மீது தொடுத்த இறுதி போர் காக்ரா போர். பாபருக்கு எதிராக போர் செய்த இப்ராஹிம் லோடியின் தம்பியான முகமது லோடியின் மருமகன் சுல்தான் நஸ்ரத் ஷா. காக்ரா போர் நடந்த இடமான காக்ரா எந்த நதியின் துணை நதி? கங்கையின் துணை நதி. காக்ரா போரில் வென்றவர் பாபர். பாபர் இறந்த ஆண்டு 1530. பாபர் ஆக்ராலிருந்து லாகூர் செல்லும் வழியில் 1530 இறந்தார். பாபர் வென்ற ஆப்கானிய பகுதிகள் கான்வா, சந்தேரி, காக்ரா. முகலாய பேரரசை நிறுவிய பாபர் எந்த மொழிகளில் புலமை பெற்றவர்? பாரசீக அராபிய மொழி.
பாபரின் வாழ்க்கை குறிப்புகள் எந்த பெயரில் எழுதப்பட்டது? துசுகி பாபரி. துசுகி பாபரி என்ற நூலின் மற்றொரு பெயர் பாபர் நாமா. பாபர் நாமாவை எழுதியவர் அபுல் பாசல். பாபர் நாமா அல்லது துசுகி பாபரியை எழுதியவர் அபுல் பாசல். துசுகி பாபரி எழுதப்பட்ட மொழி துருக்கி மொழி. பாபருக்கு பின் மன்னராக முடிசூட்டிய பாபரின் மகன் ஹுமாயூன். ஹுமாயூன் ஆட்சி காலத்தில் குஜராத்தை ஆட்சி செய்த மன்னர் பகதூர் ஷா. நெக்ஸ்ட், ஹுமாயூன் ஆட்சி காலத்தில் காபூல் மற்றும் காந்தகார் பகுதிகளில் பொறுப்பு வகித்த ஹுமாயூனின் சகோதரர் கம்ரான். பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் பகுதிகளை ஆட்சி செய்த ஆப்கானியர் ஷெர்ஷா. ஹுமாயூன் ஷெர்ஷாவின் மீது முதலில் போர் தொடுத்த இடம் தௌரா. ஹுமாயூன் ஷெர்ஷாவின் மீது முதலில் போர் தொடுத்த இடம் தௌரா. 1532இல் ஹுமாயூன் தௌராவில் எந்த கோட்டையை முற்றுகையிட்டார்? சுனார் கோட்டை. ஹுமாயூன் தில்லியில் உருவாக்கிய புதிய நகர் தீன்பானா. ஹுமாயூன் ஆட்சி பகுதியான ராஜஸ்தானை கைப்பற்றியவர் பகதூர் ஷா. ஹுமாயூன் ஆட்சி பகுதியான ராஜஸ்தானை கைப்பற்றியவர் பகதூர் ஷா. ஹுமாயூன் பகதூர் ஷாவை அடக்க குஜராத்தையும் மாளவத்தையும் கைப்பற்றி யாருடைய பொறுப்பில் விட்டார்? அஸ்காரி. அஸ்காரி ஹுமாயூனின் சகோதரன். ஹுமாயூன் ஆட்சி காலத்தில் வங்காளத்தை கைப்பற்றியவர் ஷெர்ஷா. ஹுமாயூனுக்கும் ஷெர்கானுக்கும் இடையே நடைபெற்ற போர் சௌசா போர். சௌசா போரில் வெற்றி பெற்றவர் ஷெர்கான். பொறுத்துக. சௌசா போர் கிபி 1539, கன்னோசி போர் கிபி 1540, இரண்டாம் பானிபட் போர் 1556, ஹால்டிகாட் போர் 1576. நெக்ஸ்ட், ஹுமாயூன் தன் தம்பிகளான ஹிண்டால் அஸ்காரி உதவியுடன் ஷெர்கானை எதிர்த்த இடம் கன்னோசி. கன்னோசி போருக்கு பின் நாடற்ற அரசராக மாறியவர் ஹுமாயூன். கன்னோசி போரில் வெற்றி பெற்றவர் ஷெர்ஷா. ஷெர்ஷாவால் ஆரம்பிக்கப்பட்ட வம்சம் சூர் வம்சம். ஷெர்ஷாவின் தலைநகரமாக ஆளப்பட்ட இடம் டெல்லி. ஷெர்ஷாவின் இயற்பெயர் பரீத். ஷெர்ஷா மன்னராகும் முன் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஷெர்கான். கலிஞ்சார் போர் முற்றுகையின் போது வெடிகுண்டு விபத்தில் இறந்தவர் ஷெர்ஷா. ஷெர்ஷா இறந்த ஆண்டு கிபி 1545.
ஷெர்ஷாவின் இறப்பிற்கு பின் ஆட்சி அமைத்த சூர்வம்ச அரசர் இஸ்லாம் ஷா. ஷெர்ஷாவின் ஆட்சியில் வங்க ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் கிசிர்கான். ஷெர்ஷாவின் ஆட்சியில் வங்க ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் கிசிர்கான். தங்கள் கிராமங்களில் களவு போனால் கிராம தலைவரே பொறுப்பு என அறிவித்த அரசர் ஷெர்ஷா. விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என்ற உயர்ந்த கருத்தை கொண்டவர் ஷெர்ஷா. நவீன நாணய முறையின் தந்தையாக கருதப்படுபவர் ஷெர்ஷா. முகலாயர்கள் யாருடைய நாணய முறையை பின்பற்றினர்? ஷெர்ஷா. நெக்ஸ்ட், ஆங்கிலேயர் காலத்து நாணய முறை யாரை பின்பற்றியது? ஷெர்ஷா. ஆங்கிலேயர் காலத்து நாணய முறை ஷெர்ஷாவை பின்பற்றியது. வணிக வர்த்தகத்தை மேம்படுத்தும் வகையில் சாலைகளை பராமரித்தவர் ஷெர்ஷா. யாருடைய ஆட்சி காலத்தில் சாலைகளில் சராய் எனப்படும் சத்திரம் அமைக்கப்பட்டு வணிகர்கள் தங்கவும் உணவருந்தவும் வசதிகள் செய்து தரப்பட்டன? ஷெர்ஷா. ஷெர்ஷா முஸ்லிம் மதத்தில் எந்த பிரிவை சார்ந்தவர்? வைதீக சன்னி முஸ்லிம். பாரசீக மொழியில் ஜமீன்தாரி என்ற சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். நிலத்தின் உடைமையாளர். ஜமீன்தாரி என்ற சொல்லுக்கு நிலத்தின் உடைமையாளர் என்று பொருள். எந்த மன்னர் ஆட்சி காலத்தில் நிதி நிர்வாக முறை சிறப்பாக இருந்தது? ஷெர்ஷா. அக்பர், தோடர்மால் ஆகியோர் எந்த மன்னரின் நிர்வாக முறையை பின்பற்றினர்? ஷெர்ஷா. ஷெர்ஷா கட்டிய புதிய தலைநகர கட்டிடம் புராண கிலா. ஷெர்ஷா தன்னுடைய கல்லறை மாடத்தை எங்கு கட்டினார்? சசாரம். ஹுமாயூன் மீண்டும் பேரரசரான ஆண்டு கிபி 1555. தில்லி கோட்டையில் நூலக மாடிப்படிகளில் இடறி விழுந்து இறந்தவர் ஹுமாயூன். ஹுமாயூனை வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த ஹுமாயூன் வாழ்க்கையை விட்டே தவறி விழுந்து இறந்தார் என்று கூறிய வரலாற்று ஆசிரியர் ஸ்டேன்லி லேன்பூல். அக்பர் பிறந்த ஆண்டு கிபி 1542. அக்பரின் இயற்பெயர் ஜலாலுதீன் அக்பர். அக்பர் மன்னராக எந்த வயதில் முடிசூட்டிக் கொண்டார்? 14 வயது. அக்பரின் தலைசிறந்த பாதுகாவலராக விளங்கியவர் பைராம் கான். ஆப்கானிய அரசர் அடில் ஷாவின் இந்து படைத்தளபதியாக விளங்கியவர் ஹெமு. அக்பருக்கு எதிரான போரில் ஹெமு முதலில் கைப்பற்றிய இடம் குவாலியர். அக்பருக்கு எதிரான போரில் ஹெமு முதலில் கைப்பற்றிய இடம் குவாலியர்.
நெக்ஸ்ட், இரண்டாம் பானிபட் போர் எந்த முகலாய மன்னர் காலத்தில் நிகழ்ந்தது? அக்பர். இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு 1556 நவம்பர். இரண்டாம் பானிபட் போரில் அக்பருக்கு எதிராக போரிட்டவர் ஹெமோ. ஹெமோ அக்பரிடம் தோற்ற இடம் டெல்லி. அக்பரின் இளம் வயதில் ஆட்சி பொறுப்பை முழுவதும் ஏற்றவர் பைராம் கான். பைராம் கானின் மகன் அப்துர் ரஹீம். பைராம் கானின் மறைவிற்கு பிறகு அக்பரின் அவையில் அமைச்சராக பதவியேற்றவர் அப்துர் ரஹீம். அப்துர் ரஹீம் டேஷ் என்ற பட்டத்துடன் அக்பரின் அவையில் ஒளிர்ந்தார். கான் இ கான். அப்துர் ரஹீம் கான் இ கான் என்ற பட்டத்துடன் அக்பரின் அவையில் ஒளிர்ந்தார். மேவார் அரசர் ராணா உதய் சிங். அக்பர் மேவார் பகுதியை எந்த மன்னருக்கு எதிராக போரிட்டு வென்றார்? ராணா உதய் சிங். அக்பர் இறந்த ஆண்டு 1605 அக்டோபர் 27. நெக்ஸ்ட் பொறுத்துக. அக்பர் கைப்பற்றிய பகுதிகள் மாளவ பகுதிகள் கிபி 1562 பாஞ்ச் பகதூரிடமிருந்து கைப்பற்றினார். கோண்டுவானா 1564 வீர் நாராயணனிடமிருந்து கைப்பற்றினார். குஜராத்தை 1573 முசாபர் ஷாவிடமிருந்து கைப்பற்றினார். பீகார் வங்காளம் 1576 கைப்பற்றப்பட்டது. காஷ்மீர் 1586, சிந்து பகுதி 1591. நெக்ஸ்ட், முஸ்லிம் அல்லாத மக்களின் மீது விதிக்கப்பட்டிருந்த ஜிசியா வரியை நீக்கியவர் அக்பர். எந்த முகலாய மன்னர் ஆட்சி காலத்தில் உடன்கட்டை ஏறும் முறை ஒழிக்கப்பட்டது? அக்பர். அக்பர் மணந்து கொண்ட ஆம்பர் நாட்டு இளவரசி சர்காபாய். சர்காபாய் பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஜோதா அக்பர். அக்பரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி ராஜா மான்சிங். ராஜா மான்சிங். அக்பரின் அவையில் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் ராஜா தோடர்மால். அக்பரால் பெரிதும் விரும்பப்பட்ட நண்பர் ராஜா பீர்பால். அக்பரின் தலைநகராக இருந்த இடம் ஆக்ரா. அக்பர் உருவாக்கிய புதிய தலைநகர் பதேபூர் சிக்ரி. மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் அக்பர். அனைவருக்கும் அமைதி என்ற தத்துவத்தை பரப்புரை செய்தவர் அக்பர். அனைவருக்கும் அமைதி அல்லது சுல்ஹி குல் என்ற தத்துவத்தை பரப்புரை செய்தவர் அக்பர்.
அக்பர் நிறுவிய வழிபாட்டு கூடம் இபாதத் கானா. அக்பர் நிறுவிய தெய்வீக கடவுள் கோட்பாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தீன் இலாஹி அல்லது தௌஹீத் இ இலாஹி. தீன் இலாஹி அல்லது தௌஹீத் இ இலாஹி. அக்பருடைய ஆட்சி காலத்தில் ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்கள் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டன? பாரசீக மொழி. அக்பருக்கு பின் ஆட்சி அமைத்தவர் ஜஹாங்கீர். ஜஹாங்கீரின் இயற்பெயர் சலீம். நெக்ஸ்ட் பொறுத்துக. இபாதத் கானா 1575, தவறுபட ஆணை 1579, தீன் இலாஹி 1582. ஜஹாங்கீருக்கு எதிராக கிளர்ச்சி செய்த அக்பரின் மூத்த மகன் குஸ்ரு. ஜஹாங்கீரால் கொல்லப்பட்ட ஐந்தாவது சீக்கிய குரு அர்ஜுன் தேவ். 1608இல் தக்கான அரசான அகமது நகரை சுதந்திர அரசாக அறிவித்தவர் மாலிக் ஆம்பர். இந்தியாவிற்கு ஆங்கிலேயர் வருகையின் போது ஆட்சி செய்த முகலாய மன்னர் ஜஹாங்கீர். ஜஹாங்கீரின் அவைக்கு வந்த முதல் ஆங்கிலேயர் William Hawkins. William Hawkins. William ஹாக்கின்ஸ்க்கு பிறகு இந்தியா வந்தவர் தாமஸ் ரோ. தாமஸ் ரோவை இந்தியாவிற்கு அனுப்பிய இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸ். முதலாம் ஜேம்ஸ். ஜஹாங்கீரின் ஆட்சியில் அதிக அதிகாரம் கொண்ட அவரின் மனைவி மெஹருனிசா. மெஹருனிசாவுக்கு ஜஹாங்கீர் இட்ட பெயர் நூர்ஜஹான். ஜஹாங்கீருக்கு எதிராக புரட்சி செய்த அவரது மகன் குர்ரம். ஜஹாங்கீரின் விசுவாசமிக்க தளபதி மஹபத் கான். மஹபத் கான். ஜஹாங்கீருக்கு பிறகு ஆட்சி அமைத்த முகலாயர் ஷாஜஹான். ஷாஜஹான் அரியணை ஏறிய இடம் ஆக்ரா. ஷாஜஹான் அரியணை ஏறிய இடம் ஆக்ரா. யாருடைய ஆட்சி காலத்தில் அகமது நகர் முகலாய பேரரசுடன் இணைக்கப்பட்டது? ஷாஜஹான். ஷாஜஹான் ஆட்சி காலத்தில் அகமது நகர் முகலாய பேரரசுடன் இணைக்கப்பட்டது. ஷாஜஹானின் அமைச்சர் ஆசப் கான். யாருடைய ஆட்சி காலத்தில் புகழ்பெற்ற மயிலாசனம் செய்யப்பட்டது? ஷாஜஹான். ஷாஜஹான் தனக்கு பிறகு தனது 4 மகன்களில் யாருக்கு முடிசூட்டினார்? தாராசிகோ. தாராசிகோ ஷாஜஹானின் மூத்த மகன். ஷாஜஹான் இறந்த ஆண்டு 1666 ஜனவரி. தாராசிகோவை வென்ற மன்னரான ஷாஜஹானின் மூன்றாவது மகன் அவுரங்கசீப். முகலாய கட்டிடக்கலையின் சிறப்புமிக்க வடிவமாக கருதப்படுவது தாஜ்மஹால்.
நெக்ஸ்ட் பொறுத்துக. தக்கான சுல்தானியத்தில் வலிமை வாய்ந்த பிரபுக்கள். கோல்கொண்டா பகுதி குதுப் சாஹி, பீஜப்பூர் அடில் ஷாஹி, பெரார் இமத் சாஹி, பீடார் பரீத் சாஹி, அகமது நகர் நிஜாம் சாஹி. பொறுத்துகளை கேட்கலாம். நெக்ஸ்ட், தாஜ்மஹாலை கட்டிய தலைமை கட்டிடக்கலை நிபுணர் உஸ்தத் அகமத் லஹாவ்ரி. உஸ்தத் அகமத் லஹாவ்ரி. இந்திய கட்டிடக்கலையின் இளவரசன் என அழைக்கப்பட்டவர் ஷாஜகான். அவுரங்கசீப்பின் பட்டப்பெயர் ஆலம்கீர். உலகினை வெல்பவர் என்ற பட்டம் பெற்றவர் அவுரங்கசீப். ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூர். ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூர். இந்து மக்கள் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் அவுரங்கசீப். அவுரங்கசீப்புடன் அதிகமான மோதல்களை கொண்ட தக்கான அரசர் சிவாஜி. சிவாஜியை அடக்க அவுரங்கசீப் அனுப்பிய முதல் தளபதி சேஷ்டகான். சிவாஜியை கைது செய்த அவுரங்கசீப்பின் தளபதி ராஜா ஜெய்சிங். சிவாஜியின் தந்தை ஷாஜி சில காலம் யாரிடம் பணியாற்றினார்? ஷாஜகான். சிவாஜியின் தந்தை ஷாஜி சில காலம் ஷாஜகானிடம் பணியாற்றினார். நெக்ஸ்ட், அவுரங்கசீப் இறந்த ஆண்டு கிபி 1707. முகலாயர்களின் கடைசி பேரரசர் அவுரங்கசீப். முணுமுணுக்கும் அரங்கம் என அழைக்கப்படுவது கோல்கும்பாஸ். உலகின் மிகப்பெரிய இரண்டாவது குவிமாடம் கோல்கும்பாஸ். கோல்கும்பாஸை கட்டியவர் அடில் ஷாஹி. அடில் ஷாஹி ஆட்சி செய்த மரபின் தலைநகர் பீஜப்பூர். பீஜப்பூர் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விஜயநகரம். பீஜப்பூர் தற்போது விஜயநகரம் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட், பீஜப்பூரை ஆண்ட அடில்ஷாஹி வம்சத்தின் அடையாளமாக கருதப்படுவது கோல்கும்பாஸ். முக்காடம் என்று அழைக்கப்பட்டவர்கள் கிராம தலைவர்கள். அபுல் பாசல் எழுதிய நூல் அயனி அக்பரி. நெக்ஸ்ட் பொறுத்துக. விலை உயர்ந்த கைவினை பொருள் தொழில் கூடங்கள் கர்கானா. நாடோடி வணிக இனக்குழுவின் பெயர் பஞ்சாரா. முகலாயர்கள் நாணயங்கள் எந்த உலோகத்தால் ஆனது? வெள்ளி. முகலாயர்கள் நாணயங்கள் வெள்ளி உலோகத்தால் ஆனது. நெக்ஸ்ட் பொறுத்துக. பருத்தி துணி உற்பத்திகளுக்கு புகழ்பெற்ற இடம் சோழமண்டல கடற்கரை. சால்வைகளுக்கு புகழ்பெற்ற இடம் காஷ்மீர். தரை விரிப்புகள் மற்றும் கைவினை பொருட்களுக்கு புகழ்பெற்ற இடம் லாகூர். நெக்ஸ்ட், முகலாய திருமணத்தின் போது மணமகன் மணமகளுக்கு தர வேண்டிய கட்டாய பணம் மகர் என்று அழைக்கப்படுகிறது.
ஜப்தி முறையை அறிமுகம் செய்தவர் ராஜா தோடர்மால். ஜப்தி முறையை பிரகடனம் செய்தவர் அக்பர். நெக்ஸ்ட் பொறுத்துக. புகையிலை மக்காசோளம் 17ஆம் நூற்றாண்டில் அறிமுகமாகியது. அன்னாசி பழம் 16ஆம் நூற்றாண்டில் அறிமுகமாகியது. நீர் இறைக்க பயன்படும் பாரசீக சக்கரம் எந்த முகலாய மன்னர் ஆட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்டது? பாபர். கப்பல் கட்டும் தொழில்நுட்பமான கப்பலின் ஒட்டகம் என்ற கலையை கற்ற முதல் நபர் அக்பர். முகலாயர் கட்டிய முதல் கட்டிடம் இதிமத் உத்தௌலா கல்லறை. இதிமத் உத்தௌலா கல்லறை. செங்கோட்டையை கட்டியவர் ஷாஜகான். ஜும்மா மசூதி அமைந்துள்ள இடம் டெல்லி. அக்பர் அவையில் இருந்த ஓவியர்கள் தஸ்வந்த் பசவன். தஸ்வந்த் பசவன். அக்பரின் அவையை அலங்கரித்த இசைக்கலைஞர் தான்சென். டேஷை சேர்ந்த தான்சென்னை அக்பர் ஆதரித்தார். வாலியர். வாலியரை சேர்ந்த தான்சென்னை அக்பர் ஆதரித்தார். யாருடைய காலத்தில் இந்தியாவின் செவ்வியல் இசை குறித்து பல இசை நூல்கள் எழுதப்பட்டன? அவுரங்கசீப். இசைத்துறையில் முக்கிய வளர்ச்சிகள் ஏற்பட காரணமாக இருந்தவர் முகமது ஷா. முகலாயர்களின் நிர்வாக மொழி பாரசீகம். அக்பர் நாமா என்ற அக்பர் வரலாற்றை தொகுத்தவர் அபுல் பாசல். முகலாயர் நிர்வாகத்தை பற்றி அபுல் பாசல் எந்த நூலில் விவரித்துள்ளார்? அயனி அக்பரி. ஷாஜகான் வாழ்க்கை வரலாறான பாதுஷா நாமாவை எழுதியவர்கள் அப்துல் ஹமீது லஹோரி, முகமது வரிஸ். அப்துல் ஹமீது லஹோரி, முகமது வரிஸ். பாதுஷா நாமா எந்த நூலை முன்னுதாரணமாக கொண்டு எழுதப்பட்டது? அயனி அக்பரி. அவுரங்கசீப்பின் முதல் 10 ஆண்டு கால ஆட்சியை பற்றி எழுதப்பட்ட நூல் ஆலம்கீர் நாமா. நெக்ஸ்ட், ஆலம்கீர் நாமாவை எழுதியவர் முகமது காசிம். பாபரின் சகாட்டி என்ற துருக்கிய மொழி நூலை பாரசீகத்திற்கு மொழிபெயர்த்தவர் அப்துல் ரஹீம். அக்பரின் அவையில் கான் இ கானான் பட்டம் பெற்றவர் அப்துல் ரஹீம். அக்பரின் அவைக்கள புலவர் அபுல் பாசல். அபுல் பாசலின் சகோதரர் அபுல் பைசி. மகாபாரதத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் அபுல் பைசி. தராசுகோவால் உபநிடதங்கள் டேஷ் என்னும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சர் இ அக்பர். ராஜ வழிபதகா என்ற நூலை எழுதியவர் கல்கணர். ராஜ வழிபதகா எந்த மாநிலத்தின் வரலாற்று நூல்? காஷ்மீர். ராஜ வழிபதகா யாரால் தொகுக்கப்பட்டது? பிரக்ஞபட்டர்.
ராஜவழி பதகா எந்த மன்னர் காலத்தில் தொகுக்கப்பட்டது? அக்பர். அக்பரின் வானியல் அறிஞரான நீலகண்டர் எழுதிய நூல் தசிகனிலகந்தி. தசிகனிலகந்தி. ஷாஜகானின் அவைக்கள புலவரான ஜெகநாத பண்டிதர் எழுதிய நூல் ரசகங்காதரா. ரசகங்காதரா. தெலுங்கு இலக்கியத்தின் கலங்கரை விளக்கமாக திகழ்பவர் அல்லசானி பெத்தண்ணா. நெக்ஸ்ட் பொறுத்துக. அபுல் பாசல் அக்பர், ஜும்மா மசூதி ஷாஜகான், பாதுசாகி மசூதி அவுரங்கசீப், புராண கிலா ஷெர்ஷா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம போட்ட எல்லா வீடியோஸ்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.